சமூக நீதிக்கு ஆபத்து இருக்கிறது ஆகவே இந்த சமூக நீதியை காப்பாற்ற வேண்டுமானால் சிறுபான்மையினரை பாதுகாக்க வேண்டுமானால் அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டுமானால் அகில இந்திய அளவிலே காங்கிரசோடு இணைந்து செயல்பட வேண்டும் என்பதை ஒரு தீர்க்க தரிசனமாக பார்த்தவர் தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் ஆகவேதான் யாரும் சொல்ல தயங்கிய போதே இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல காங்கிரஸ் இந்த நாட்டை ஆளுவதற்குரிய இனத்தை பெற வேண்டும் ராகுல் காந்தி பிரதமராக வேண்டும் அதன் பிறகு தொடர்ந்து இந்த அணியை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்று ராகுல் காந்தியை அடிக்கடி சந்தித்து நம்முடைய ஆதரவை அவர் வெளிப்படுத்தினார் உறுதிப்படுத்தினார் அதன் அடிப்படையில் தான் தமிழ்நாட்டின் முதலமைச்சரே ராகுல் காந்தி அவர்களோடு இணக்கமாக இருக்கிறார் என்ற பிறகுதான் கெஜ்ரிவால் வெளியே வந்தார் மம்தா பானர்ஜி வெளியே வந்தார் மற்ற தலைவர்கள் அருகே வந்தார்கள் இந்தியா என்கிற பெயரிலே ஒரு கூட்டணி உருவானது இதை மோடி எதிர்பார்க்கவில்லை அமித்ஷா எதிர்பார்க்கவில்லை இவர்கள் சேர மாட்டார்கள் என்று நினைத்தார்கள் சேர்ந்தார்கள் இப்படி சேருவதற்கு அண்ணன் தளபதி அவர்கள் மிக முக்கியமான பாத்திரத்தை வகித்தார் என்பதை ஆகவே இந்தியா கூட்டணியின் தேவை இன்னும் இருக்கிறது இந்த தேர்தலில் நாம் ஆட்சியை பிடிக்காமல் இருக்கலாம் ஆனால் ஐம்பத்தி இரண்டு இடங்களில் வெற்றி பெற்ற காங்கிரஸ் இன்னைக்கு தொண்ணூத்தி ஒன்பது இடங்களில் வெற்றி பெற்றிருக்கிறது இருக்கிறது இந்தியா கூட்டணி கட்சிகள் எல்லாம் சேர்ந்து இருநூத்தி முப்பத்தி ஆறு இடங்களில் வெற்றி பெற்றிருக்கிறோம் அந்த எண்ணிக்கை கூட பாருங்க தமிழ்நாடு பொருத்துகிறது தமிழ்நாட்டில் சட்டமன்ற தொகுதிகளின் எண்ணிக்கை இருநூத்தி முப்பத்தி நாலு இந்தியா கூட்டணி அகில இந்தியாவில் பெற்றிருக்கிற நாடாளுமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கை இருநூத்தி முப்பத்தி நாலு தமிழ்நாட்டுக்கும் இந்தியா கூட்டணிக்கும் இடையில் உள்ள பொருத்தப்பாடு இந்தியா கூட்டணி இன்னும் வலிமை பெற வேண்டும் அப்போதுதான் உங்கள் கையில் ஆட்சியை தருவோம் என்று இந்திய பொதுமக்கள் தீர்ப்பளித்திருக்கிறார்கள் அதே நேரத்தில் மோடி அமித்ஷா போன்றவர்களின் நச்சு பற்களை புடுங்கிவிட்டு சந்திரபாபு நாயுடு நிதிஷ்குமார் என்கிற கண்காணிகளை பக்கத்திலே நிறுத்தி கடிவாளங்களை இழுத்து பிடித்துக் கொள்ளுங்கள் இந்த ஆட்சி ஐந்து ஆண்டுகள் அதற்குள்ளாக ராகுல் காந்தி இந்தியா கூட்டணி இந்த தலைவர்கள் தயாராகி விடுவார்கள் சட்டத்தை காப்பாற்ற எனவே இந்தியா கூட்டணி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரையில் தொடர வேண்டிய தேவை இருக்கிறது அந்த தேவையை வலியுறுத்தக்கூடிய வகையிலும் அதை தக்க வைக்கக்கூடிய வகையிலும் அதை பாதுகாக்கக்கூடிய வகையிலும் வழிநடத்தக்கூடிய வகையிலும் ஆற்றல் பெற்ற ஆளுமையாக இருப்பவர் நம்முடைய தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி அவர்கள் இவரதை மறந்துவிடக்கூடாது அப்படிப்பட்ட அவருக்கு இந்த விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதியில் இடைத்தேர்தல் வெற்றியை நாம் ஒப்படைக்க வேண்டும் அப்போதுதான் அடுத்தடுத்து செயல்திட்டங்களை தீட்டுவதற்கும் வியூகங்களை வகுப்பதற்கும் ஏதுவாக இருக்கும் சிறப்பாக இருக்கும் இந்த பகுதியில் இப்போது நம்முடைய பொன் கௌதம சிகாமணி அவர்கள் மாவட்ட செயலாளராக அவர் முதல் சவால் இந்த இந்த ஆகவே இடைத்தேர்தலில் வெற்றி பெறுவது என்பது பொன் கௌதம சிகாமணிக்குமான ஒரு சவாலாக இருக்கிறது அவரையும் நாம் இந்த நேரத்திலே கவனத்தில் கொண்டு கடப்பணியாற்ற வேண்டும் என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளில் நீங்கள் தீவிரமாக கலந்துரையை பணியாற்ற வேண்டும் அன்னியூர் அவர்களை வெற்றி பெற செய்ய வேண்டும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணி இடைத்தேர்தலிலும் மகத்தான வெற்றியை பெற்றது என்ற வரலாற்றை பதிவு செய்ய வேண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் தேர்தலுக்கான ஒரு முன்னோட்ட வெற்றியாக இந்த இடைத்தேர்தல் வெற்றி அமைந்தாக வேண்டும் மறைந்த அந்த புகழேந்தி அவர்களுக்கு நாம் செலுத்துகிற ஒரு வீர வணக்கமாகவும் அந்த வெற்றி அமைய வேண்டும் என்பதை சொல்லி அன்னியூர் உதயசூரியன் சின்னத்திலே வாக்களித்து அவரை பெருவாரியான வாக்குகளின் வித்தியாசத்திலே வெற்றி பெற செய்யுங்கள் வெற்றி பெற செய்யுங்கள் என்று கேட்டு முடிக்கிறேன் நன்றி வணக்கம் அடுத்ததாக தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில தலைவரும் செல்வ பெருந்தகை அவர்கள் உரையாற்றுவார்கள்